பண ஈர்ப்பு அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு தேவையா இருக்கு. பண ஈர்ப்பு அப்படின்றது நம்ம வீட்டில இருந்தே எப்படி பெற முடியும்? உழைக்கணும், கண்டிப்பா கடுமையா உழைக்கணும். இருந்தாலும் சில டிப்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த மணி அட்ராக்ஷன் அப்படின்றது ஏற்படும். அப்படின்னா என்ன டிப்ஸ்?
குளிக்க போறதுக்கு முன்னாடி அந்த புனித ஸ்தானம், அதாவது புனித ஸ்தானம் அப்படின்னா என்னன்னா அந்த நதிகள்ல குளிச்சதா பாவிச்சு குளிக்கிறது. கங்கா, யமுனா, சரஸ்வதி, நமக்கு என்ன தெரியும், புனித நதி ஆவாகதாமின்னு சொல்லி 3 வாட்டி அது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, எடுத்தோடனே முகத்தை துடைப்பாங்க.
சரஸ்வதி கோதாவரி.
அப்படி தொடச்சோம்னா துடைக்கவே கூடாது.
ஃபர்ஸ்ட் ஃபேஸ் தான் தொடப்பாங்க.
அப்படி தொடச்சோம்னு சொன்னோம்னா பணம் தங்காது, லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்காது. துண்ட நிலையில ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னு சொன்னோம்னா என்னைக்குமே அவங்க வாழ்க்கையில பண குறையே இருக்காது.
சூப்பர் சூப்பர். ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான பதிவா இன்னைக்கு நமக்கு Sai Balaji தேவை அப்படின்றது எல்லாருக்குமே நிச்சயமா இருக்கு. அன்றாட டே டு டே லைஃப்ல ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல நம்ம மாற்றம் கொண்டு வந்தா போதும், பணம் தங்கும்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணி அட்ராக்ஷன், பண ஈர்ப்பு அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு தேவையா இருக்கு. பண ஈர்ப்பு அப்படின்றது நம்ம வீட்டில இருந்தே எப்படி பெற முடியும்? உழைக்கணும், கண்டிப்பா கடுமையா உழைக்கணும். இருந்தாலும் சில டிப்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த மணி அட்ராக்ஷன் அப்படின்றது ஏற்படும். அப்படின்னா என்ன டிப்ஸ், அதுதான் இன்னைக்கு Sai Balaji அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க வந்திருக்கோம். வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி. எப்படி இருக்கீங்க?
ஜெய் புவனேஸ்வரி. நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்குங்க.
ரொம்ப சிறப்பு ஜி. நீங்க சொல்லுங்க, மணி அட்ராக்ஷனுக்கு ஒரு சூப்பரான ஒரு 5 டிப்ஸ் சொல்லுங்க ஜி.
இல்லைக்கா, ரொம்ப கஷ்டமான ஒரு கொஸ்டின். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மெனக்கிடல் பண்ணி அதோட ஆன்சர் வாங்கணும். ஆனால் எளிமையாக நீங்கள் கேட்டு அதை அவங்களுக்கு கொடுக்கணுன்றது ஒரு நல்ல விஷயம்.
கொடுத்துறோம்.
எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி எப்பயும் போல் குரு வணக்கம் இல்லாமல் பதில் கிடையாது. ஸோ என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வவாக்கு சித்தர் காளி மாதான்னு சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்த பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய 3 விஷயங்களை வச்சு SRISHTI OLIன்ற ஆன்மீக ஸ்தாபனத்துல இந்த மாதா புவனேஸ்வரியே கடையை நடத்த அந்த கடையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எப்பேற்பட்ட கஷ்டத்துக்கும் முழுமையான தீர்வு இந்த SRISHTI OLIயில கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில யார் ஒருத்தர் காலடி எடுத்து வைக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கை 100% மாறி இருக்குங்க. ஸோ ஃபேஸ் ரீடிங் மூலியமா, அருள்வாக்கு மூலியமா, அம்பால வீட்டுக்கு கொண்டு வந்து பூஜை பண்ணி கொடுக்கறது மூலியமா, SRISHTI OLIயில பொருள் வாங்குறது மூலியமா, பல வகைகளில் உங்களோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக ஸ்தாபனம் வந்து SRISHTI OLI. So இந்த SRISHTI OLIயோட டைமிங், அதாவது புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன், காலையில் 10 மணிலேருந்து நைட்டு வந்து 8:30 மணி வரைக்கும், வாரத்தில் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை மட்டும் விடுமுறை வந்து நாங்கள் விடாரோம். ஸோ இப்போ அக்கா கேட்ட கேள்விக்கான பதில் போயிடலாம். மணி அட்ராக்ஷன், அதாவது எவ்வளவு சம்பாரிச்சாலும் கையில ஒரு ரூபா கூட தங்க மாட்டேங்குது, என்னோட பணம் தேவையில்லாம விரயமா ஆயிட்டு இருக்கு அப்படின்றாங்க. ஸோ நம்ம சிருஷ்டி ஒளியில அதுக்கு 1000 பொருட்கள் இருந்தாலும் சுய பரிகாரம் அப்படின்றத நம்ம சொல்லணும். ஸோ இந்த இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல் எடுத்த உடனே கர தரிசனம்.
ம் ம்
நைட்டு நம்ம தூங்கி காலையில நம்ம விழிக்கிறோம். விழிக்கும் பொழுது நம்ம என்ன விஷயத்தை பார்க்குறோமோ, எந்த இதுல போறோமோ அதை வச்சுதான் அன்னைக்கு நாள் வந்து இதுவாகுது. அதனால கண்ணை திறக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் யாரா இருந்தாலும் இதை பார்க்குறவங்க எனக்கு மணி வந்து நிரந்தரமா தங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க காலையில ஏஞ்சிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா கையை சூடு பறக்க நல்லா தேய்க்கணும். தேய்க்கும் போது நல்லா சூடு வரணும். வந்ததுக்கப்புறம் ஜேஷ்டா தேவி சமேத உத்தாலக மகரிஷி போற்றி, இந்த மாதிரி 300 தடவை கர தரிசனம், அதாவது 300 நாள் பண்ணணும் கண்டினியூஸா.
ஓ, கண்டினியூஸாக 300 days.
300 days, அதாவது 365 நாள்ல 65 நாளை கட் பண்ணிட்டோம்னா 300 நாள்.
Okay okay. ஒரு வருஷம் ஃபுல்லா பண்ணுங்க.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கரதரிசனம் பேரு. ஜேஷ்டாதேவி சமேத உத்தாலக மகரிஷியை போற்றி. இப்படி பார்த்தோம்னு சொன்னா ரேகைகள் ஒட்டி வரும். அந்த கையை பார்த்துட்டு அந்த கண்ணில் முகத்துல தேய்ச்சி கட்டணும்.
ம் ம்
அதுக்கப்புறம் எழுந்திரச்சதுக்கு அப்புறம் பல் துலக்கிறது.
ம்
ஸோ நான் சொல்றதுக்கும் மணி அட்ரஸுக்கும் என்ன சம்மந்தம்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ எல்லாத்துக்குமே சம்மந்தம் இருக்கு. ஸோ முதல்ல எழுஞ்சிக்கும் போது நம்ம கர தரிசனம், கரத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தேவி குடியிருக்கான்னு சொல்லிட்டு அதனால ஆ லக்ஷ்மி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ லக்ஷ்மினா நம்ம மூத்த தேவி, மூதேவின்னு சொல்றோம்.
ம்
ஆனால் அவ தான் லக்ஷ்மியோட அம்சம். ஸோ அதனால இந்த கையினால தான் பணத்தை கொடுக்குறோம், கையெழுத்து போறோம். அதனால இந்த கர தரிசனத்தை முடிச்சிடறோம். அதுக்கு அடுத்தது அந்த பல் துலக்கிறது. பல் துலக்கிறோம்னா என்ன பண்ணுவோம்னா நம்ம பேஸ்ட் வந்து ப்ரஷ்ல வச்சுட்டு இந்த இப்படி பிடிச்சிட்டு வளர்க்குவோம். எல்லாருமே இந்த விரல் வந்து இப்படி பிடிச்சிட்டு வரும்.
ம் ம் ம்.
இந்த விரலை பிடிக்காம இப்படி வளர்க்கணும். இந்த விரல் மட்டும் மேலே இருக்கணும்.
ஓ,
ஆள்காட்டி விரல்ல ப்ரஷ்ஷை வச்சு பல்ல வளர்க்கக்கூடாது. ஆள்காட்டி விரல் வைக்காம ப்ரஷ்ஷை ஹோல்ட் பண்ணி பல்ல வளர்க்கணும்.
ஓகே.
ஸோ அதை பண்ணதுக்கப்புறம் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி அந்த புனித ஸ்தானம், அதாவது புனித ஸ்தானம் அப்படின்னா என்னன்னா அந்த நதிகளில் குளிச்சதா பாவிச்சு குளிக்கிறது. கங்கா, யமுனா, சரஸ்வதி, நமக்கு என்ன தெரியும் புனித நதி ஆவாகதாமின்னு சொல்லி 3 வாட்டி அந்த தண்ணியை அந்த குளிக்கிற டப்ல ஊற்றிட்டு கிழக்கு திசையா நின்று குளிக்கணும், இல்லைன்னா வடக்கு திசையா நின்று குளிக்கணும்.
சரி சரி, கோதாவரி. ம் ம்.
ஸோ குளிக்கும் போது கால்ல இருந்து நெத்தியிலேருந்து தலை வரைக்கும் கீழேருந்து மேல்வாக்கா குளிக்கணும். குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் துடைக்கிறதுன்னு ஒன்று இருக்கு. ஸோ நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவோம்னு கேட்டோம்னா ஒரிஜினலாக ஒரு துடைக்கணும் அப்படின்னா நம்ம துடைக்க போகிற துண்டை என்ன பண்ணணும்னா தண்ணியில் நனைச்சி பிழிஞ்சிட்டு நல்லா உதறிட்டு அதுக்கப்புறம் துடைக்கணும்.
Okay okay.
ஆனால் நம்ம என்ன பண்ணோம், ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற அந்த டவலை தான் துடைக்கப்போம்.
Fresh towel, காஞ்ச டவல் தான்.
அப்படி துடைக்கும் பொழுது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, எடுத்தோடனே முகத்தை துடைப்பாங்க.
ம்.
அப்படி துடைச்சோம்னா துடைக்கவே கூடாது.
ஃபர்ஸ்ட்டு ஃபேஸ் தான் தொடைப்பாங்க.
அப்படி துடைச்சோம்னு சொன்னோம்னா பணம் தங்காது, லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்காது.
ஓகே.
துண்டை எடுத்து உதறிட்டு பின்னாடி வச்சு முதுகை தான் துடைக்கணும். ஃபர்ஸ்ட் இந்த முதுகுல தான் ஜேஷ்டாதேவி இருப்பா, ஆணோ பெண்ணோ. எந்த ஒரு பெண் ஆணோட முதுகுல தட்டுறாங்களோ அந்த வீட்டில் வந்து தத்ர நிலை பிடிக்கும், கஷ்டங்கள் ஏற்படும்.
ஓ! ம், ம்.
ஏன்னா முன்னாடி தான் ஜேஷ்டாதேவி இருக்கா.
ம்.
ஸோ அந்த முதுகை தட்டுற யார் ஆணோ பெண்ணோ முதுகுல தட்டுறாங்கன்னா அவங்க கை வழியாக அந்த நெகட்டிவான ஒரு தன்மை போயிடுறதுனால அவங்க வாழ்க்கையில கஷ்டத்தை ஏற்படுறதுனால முதல் எடுத்துடும் முதுகை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற பாகங்களை துடைக்கணும்.
ம். ம்.
அதுக்கு அடுத்தது நாலாவது அப்படின்னு பார்க்கும் பொழுது வாரத்துக்கு ஒரு தடவை கல்லுப்பு ஸ்தானம் பண்ணணும்.
ம்.
கை நிறைய கல்லுப்பு எடுத்து கொஞ்சோண்டு கஸ்தூரி மஞ்சத்தூள் போட்டுட்டு தண்ணியில போட்டு 10 நிமிஷத்தை அதை வந்து கரைஞ்சிடும்.
கல்லுப்பு.
அந்த தண்ணீரை எடுத்து குளிக்கணும்.
கல்லுப்பு ஸ்தானம், அது வந்து நம்ம உடம்புல இருக்க நெகட்டிவ் வைப்ஸை ரிமூவ் பண்ணும்.
எடுத்துரும்.
அஞ்சாவது டிப்ஸ் அப்படின்னோம்னா, டெய்லி நம்ம வேலைக்கு போகிறதோ இல்லை வேலையிலேருந்து வீட்டுக்கு வர்றதோ எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு ஜீவராசிக்கு நம்மளால முடிஞ்ச உணவு கொடுக்குறது. எய்தர் காக்கா இல்லைன்னா எறும்பு, நாய், பசு, ஏதாவது ஒரு ஜீவராசிக்கு நம்ம கையினால அன்னைக்கு அதுக்கு உணவு போயிருக்கணும்.
ஒரு ஜீவனுக்கு.
இந்த 5 விஷயத்தை மட்டும் ஒருத்தவங்க ப்ராப்பராக பண்ணிட்டாங்கன்னா, ரொம்ப சிம்பிளாக சொல்லுவேன், ரொம்ப காஸ்ட்லியும் கிடையாது, ரொம்ப கஷ்டமும் கிடையாது. கர தரிசனம் டெய்லி எழுந்திரிக்கும் பொழுது இப்படி பண்ணிட்டோம்னு சொன்னோம்னா அவங்களுக்கு என்ன ஆகும்னா அந்த தத்ரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் வைப்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகிடும்.
பார்க்க போறோம் நம்ம கையில.
ஸோ கர தரிசனம் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது பல் துலக்கிறது. பல் ஏன்னா வாக்கு சுத்தம்னு சொல்லுவோம். இவன் வாக்கு சுத்தமே கிடையாது, ஒன்று சொல்லுவான் ஒன்று செய்வான், இவன் வந்து மாற்றி மாற்றி பேசுவான், இவனால நம்பக்கூடாது.
ஆமா, மாத்தி மாத்தி பேசுறாங்க.
வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியா வராது. அதனால பல் துலக்கிறது அந்த ஆள்காட்டி விரல், ஏன்னா இதில் தான் நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணுவோம். அதனால இந்த வாயில இருந்து இந்த பாயிண்ட் அவுட் போகக்கூடாதுன்னு அந்த பிடிக்காம பண்ணணும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குளிக்க போகும் பொழுது நான் சொன்ன மாதிரி கிழக்கு திசை நின்றோ இல்லை வடக்கு திசை நின்றோ குளிக்கணும். குளிச்சதுக்கப்புறம் அந்த துண்டை வந்து முதுகுல தான் முதல் துடைக்க ஆரம்பிக்கணும். முகமோ மற்ற அபயங்களை ஃபர்ஸ்ட் இருந்து துடைக்கணும்.
துடைக்கக்கூடாது.
அதுக்கு அடுத்தது வாரத்துக்கு ஒரு நாள் கல்லுப்பு ஸ்தானம் வந்து பண்ணணும். அதே மாதிரி டெய்லி ஒரு ஜீவராசிக்கு நம்மளா இன்னைக்கு ஒரு ஜீவராசிக்கு நான் கொடுத்துட்டேன், ஆமா இன்னைக்கு நான் கொடுத்துட்டேன்பா, எப்படியோ எறும்பு இருந்துச்சு அதுக்கு ஒரு பிஸ்கெட்டாவது புட்டு போட்டேன், அந்த மாதிரி மனநிலையில ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னு சொன்னோம்னா என்னைக்குமே அவங்க வாழ்க்கையில பணக்குறையே இருக்காது.
உணவு கொடுத்துட்டோம்பா. Super super. ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான பதிவா இன்னைக்கு நமக்கு Sai Balaji அவர்கள் கொடுத்தாங்க. பண தேவை அப்படின்றது எல்லாருக்குமே நிச்சயமா இருக்கு. அன்றாட டே டு டே லைஃப்ல ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல நம்ம மாற்றம் கொண்டு வந்தா போதும், பணம் தங்கும், வீண் விரைய செலவு ஆகாது. சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் மாத்திக்கோங்க அப்படின்னு ரொம்ப ஒரு அற்புதமான தகவல் கொடுத்தீங்க ஜி. நன்றி.
நன்றி,
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்கும் உபயோகமா இருக்கட்டும். சிருஷ்டி ஒளியை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவோட Sai Balaji அவர்களோட சிருஷ்டி ஒளியிலேருந்து உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.